கிழக்காசியாவின் மிக உயர்ந்த கோபுரத்துக்கான அடிக்கல் நேற்று காலை பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்சவினால் நாட்டப்பட்டது. கொழும்பு பேரை வாவியின் அருகில் டி ஆர் விஜயவர்தன மாவட்டத்தில் உள்ள மூன்று தசம் ஆறு ஏக்கர் நிலத்தில் இந்த பாரிய கோபுரம் அமைக்கப்பட உள்ளது. இலங்கை தொலைத்தொடர்பாடல் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. தாமரை கோபுரம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த பலநோக்கு கோபுரம் அமைக்கப்பட்டதும் இதன் மூலம் ஐம்பது ஒளிபரப்பு சேவைகளுக்கும் ஐம்பது தொலைக்காட்சி சேவைகளுக்கும் இருபது தொலைத்தொடர்பாடல் சேவைகளுக்குமான வசதிகள் செய்து கொண்டிரு வசதிகளை கொண்டிருக்கும். அத்துடன் உல்லாசமாக பொழுதை போக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தக்கூடிய அடிப்படை வசதிகளும் இங்கு அமைக்கப்பட உள்ளன. இந்த தாமரை கோபுரத்துக்கு அடிக்கல் நாட்டிய அமைச்சர் பசில் ராஜபக்ச உரையாற்றுகையில், ஜனாதிபதியினதும் இந்த நாட்டு மக்களினதும் ஒரு பாரிய கனவு என்று நனவாகின்றது. இக்கோபுரத்தை கம்பகா மாவட்டத்தில் அமைக்கவே முதலில் திட்டமிடப்பட்டது. பின்னர் ஜனாதிபதியின் ஆலோசனையின் பேரிலேயே கொழும்பில் இடம் ஒதுக்கப்பட்டது. உலகின் ஏனைய நாடுகள் அடைந்துள்ள அபிவிருத்திக்கு இணையாக எமது நாட்டையும் முன்னேற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடனேயே ஜனாதிபதி இந்த திட்டத்தை ஆரம்பித்துள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார்.